We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பம். சர்ச்சையில் சபாநாயகரின் கலாநிதி பட்டம், அனுர அரசாங்கம் எடுக்க காத்திருக்கும் முடிவு. ஊழலுக்கு எதிராக முழு அமைப்பையும் மாற்றுவேன், ஜனாதிபதி தெரிவிப்பு. மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும், செல்வம் எம்பி அழைப்பு. நீக்கப்பட்ட சபாநாயகரின் கலாநிதி பட்டம். தென்கொரிய ஜனாதிபதிக்கு பயண தடை.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தி யாழ் காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதற்குமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சபாநாயகர் அசோக் ரன்வல தனது கலாநிதி பட்டம் குறித்து வெளிவரும் பல்வேறு அறிக்கைகள் தொடர்பில் இன்னும் சில நாட்களில் அறிக்கை வெளியிடுவார் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பான செய்திகள் உண்மையாக இருந்தால் அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சபாநாயகரின் அறிக்கைக்கு பின்னர் அது குறித்து அறிவிக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். சபாநாயகர் தகுதிகள் குறித்த அறிக்கை வெளியிட்ட பிறகு பரிசீலிப்போம். அறிக்கைகள் உண்மையாக இருந்தால் எடுக்க வேண்டிய முடிவையும் பொய்யாக இருந்தால் எடுக்க வேண்டிய முடிவையும் சொல்கின்றேன் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு சர்ச்சைகள் பரவியிருந்தன. இதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரியவும் தமக்கு கலாநிதி பட்டம் இருப்பதாக கூறினால் அதனை நிரூபித்து காட்டுமாறு சபாநாயகருக்கு சவால் விடுத்திருந்தார். மேலும் சமூக ஊடகங்களில் பரவி வரும் குறித்த தகவல் உண்மையாக இருந்தால் சபாநாயகர் பதவி விலக வேண்டும் என்று பல்வேறு தரப்புகளும் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவின்படி தனது நிர்வாகத்தின் முழு அமைப்பையும் மாற்றி இலங்கையை ஆரோக்கியமான நாடாக மாற்றுவேன் என ஜனாதிபதி anurakumaradissanayake உறுதியளித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தின் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய நிகழ்வு ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் நடைபெற்றது. இதன்படி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் ஜனாதிபதியினால் சில நியமனங்களும் வழங்கப்பட்டுள்ளது.
அங்கு உரையாற்றிய ஜனாதிபதி இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் அறுபத்தொன்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நாற்பது வழக்குகள் மீள பெறப்பட்டுள்ளதாகவும், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தொன்பது வழக்குகளை தாக்கல் செய்து நாற்பத்தைந்து வழக்குகளை மீள பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். இதன்படி இந்த வழக்குகள் வாபஸ் பெறப்படுவதற்கான காரணங்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும், விசாரணை அதிகாரிகள் வழக்குகளில் சாட்சிகளாக இருக்கக்கூடாது என்பதற்கான காரணங்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இனம் சார்ந்த விடுதலையினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வகையில் நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் ஆகியோரின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து பெறப்பட்ட விளையாட்டு உபகரணங்கள் கழகங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியாவில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருடன் கலந்துரையாடல் ஒன்றை இன்று நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எமது நாடாளுமன்ற குழுவில் ஒரு ஒற்றுமை வேண்டுமென்று நினைக்கின்றேன். அந்த ஒற்றுமை இல்லாமையினால் எமது தேசத்தில் பல மாற்றங்கள் உருவாகியுள்ளது. அது தொடர்ந்தால் இங்கு இனப்பிரச்சினை என்ற ஒன்று இல்லை என்ற நிலைமை ஏற்பட்டுவிடும். எனவே இனம் சார்ந்த விடுதலையினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வகையிலேயே நாம் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால் மக்கள் எங்களுடன் நிற்பார்கள். எனவே நாடாளுமன்றத்துக்குள்ளும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓர் அணியாக சேர்ந்து பொதுவிடங்களில் ஒன்றாக குரல் கொடுக்கும் நிலையினை ஏற்படுத்த வேண்டும். அத்துடன் வடகிழக்கில் முன்னர் ஒன்றாக இருந்த கட்சிகளை மேல ஒன்றிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படலாமா என்பது தொடர்பில் பேசிக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் குறித்து சர்ச்சை தொடர்ந்தும் நீடித்து வந்தது. அதேவேளை நாடாளுமன்ற இணையதளத்தில் சபாநாயகரின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என ஆரம்பத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் தற்போது இந்த கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் அண்மைய நாட்களாக பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக அந்நாட்டு அதிகாரிகளினால் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியமை தொடர்பில் விசாரணை எதிர்கொண்ட நிலையில் அவருக்கு இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி யூன் சுக் யோவினால் தென்கொரியாவில் கடந்த வாரம் அவசரமாக ராணுவ சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து தென்கொரிய நாடாளுமன்றத்துக்கு வெளியே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யுமாறு கோரி ஒன்றிணைந்தனர். அத்துடன் குறித்த ராணுவ சட்டத்தினை அமுல்படுத்துவதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணையொன்றை எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்பட்டது. இருப்பினும் ஆளும் கட்சி உறுப்பினர்களின் புறக்கணிப்பு காரணமாக குறித்த பிரேரணை மீதான வாக்கெடுப்பு தோல்வியடைந்தது.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.